எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம், கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை தாண்டினாலே இந்த டோல்கேட் அப்படிங்கிற பிரச்சனை நமக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதிக அளவில் டிராவல் பண்றவங்க பார்த்தீங்கன்னா அதிக அளவில் டோல்கேட்டுக்கு வந்து பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சமீபத்தில் நேஷனல் ஹைவே மினிஸ்டர் திரு நிதின் கட்காரி அவர்கள் வந்து ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காரு, ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க கொண்டு வர போற இந்த திட்டம் வந்து ஒரு பயனுள்ள திட்டம் தான். ஆனால் எல்லாருக்கும் பயனுள்ள திட்டமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ வரும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன திட்டம், அந்த திட்டத்துக்கு நம்ம எவ்வளவு செலவிட வேண்டியது இருக்கும், ஸோ அந்த திட்டம் யார் யாருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்காது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன எஃபர்ட் வந்து உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மொபைல் ஃபோனில் வந்து போஸ்ட் பெய்டு ப்ரீபெய்டுன்னு உண்டு. அதில் ப்ரீபெய்டு வந்து நமக்கு தகுந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த டோல்கேட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை முன்கூட்டியே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த ஸ்கீமில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து செலவு பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த ரீசார்ஜை வந்து நம்ம எப்படி கணக்கிட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரீசார்ஜ் பண்ணுற அந்த மூவாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்து வெறும் ஒரு வருடத்துக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் இரநூறு ட்ரிப் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இரநூறு ட்ரிப்னா ஒன்றும் இல்லை, இரநூறு டோல் பிளாஸா நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. அதாவது மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு கவர் ஆயிரும். சப்போஸ் நமக்கு ஒரு கேள்வி வரும், நான் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டோம், ஒரு வருடம் வேலிடிட்டி இருக்கு, ஆனால் அந்த ஒரு வருடத்துல நான் இரநூறு ட்ரிப் வந்து கிளியர் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலிடிட்டி மறுபடியும் நீங்க ரீசார்ஜ் தான் பண்ணணும். அந்த வேலிடிட்டி அதுக்கு மேலே நீடிக்கப்பட மாட்டாது. அதாவது இன்னும் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லணும்னா பன்னெண்டு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய், அந்த மூவாயிரம் ரூபாயில நீங்க இரநூறு ட்ரிப்பு கிளியர் பண்ணிக்கலாம். அதாவது இரநூறு டோல் பிளாஸா வந்து கடந்து போய்க்கலாம். இந்த பன்னெண்டு மாதங்களுக்குள்ள அந்த இரநூறு ட்ரிப்பை நீங்க கவர் பண்ணல அப்படின்னாலும் நீங்க மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் இல்லை ஐம்பது ட்ரிப் தான் நான் கவர் பண்ணியிருக்கனாலும் அந்த ஸ்கீம் வந்து அப்படி க்ளோஸ் ஆயிரும். மறுபடியும் நீங்க என்ன பண்ணணும்னா மூவாயிரம் ரூபாய்க்கு அடுத்த வருடம் நீங்க ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, அதிக அளவில் ஹைவேல டிராவல் பண்றவங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா இது யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள், இது யார் யாருக்கெல்லாம் செல்லுபடியாகும், எந்தெந்த வாகனங்களுக்கு செல்லுபடியாகும் அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையா இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு வந்து அலௌடே கிடையாது. அதாவது எல்லோ போர்டு போட்ட காரா இருக்கட்டும், வேனா இருக்கட்டும், லாரியா இருக்கட்டும், இதுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து சப்போர்ட் ஆகாது. அதாவது இந்த திட்டம் வந்து கிடையாது. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரைவேட் யூசேஜ் மட்டும்தான். அதாவது normal people, private white board car இருக்கு இல்லையா, இவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து அலௌடு அப்படிங்கிறாங்க. மற்ற எந்த வெஹிக்கிள் வேனா இருக்கட்டும், லாரியா இருக்கட்டும், யாருக்குமே வந்து இது அலௌட் கிடையாது. ஸோ ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா பப்ளிக் பீப்புளுக்கு அவங்களோட பிரைவேட் யூசேஜ்க்காக மட்டும்தான் இது செல்லுபடியாகும். மற்றபடி கமர்ஷியல் யூசேஜுக்கு இது செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதான் விஷயமே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்காது அப்படின்னு. இப்போ நம்ம வந்து பப்ளிக் பீப்புள் சைடு வருவோம். சரி, ஓகே, என்ன ரீசார்ஜ் பண்ணால் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு எளிய வழிமுறைகள் வந்து சொல்றாங்க.
இதுல முதல் வகை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜ்மார்க் யாத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அந்த ஆப்பை நம்ம மொபைலில் டவுன்லோட் பண்ணியிருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வெஹிக்கிள் நம்பர் எல்லாம் கொடுத்தோம்னா ஃபாஸ்டாக்ல எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்றோமோ அது மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, National Highway Authority of India N H A I இருக்கு இல்லையா, இதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்லயும் இருக்கும். அங்கேயும் போய் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ண முதல் நாள்ல இருந்து, அது வந்து ஜனவரி மாதமா இருக்கலாம், இல்லை ஜூன் ஜூலை மாதமா இருக்கலாம், நீங்க என்னைக்கு வந்து ரீசார்ஜ் பண்றீங்களோ அன்னையிலிருந்து சரியாக பன்னெண்டு மாதம் உங்களுக்கு வந்து செல்லுபடியாகும். இந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ள இரநூறு ட்ரிப் நீங்க முடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இது லாபம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த வகையில லாபம் அப்படின்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இரநூறு ட்ரிப் முடிக்கும் போது டோல்கேட்டுக்கு மட்டும் சாமானியமா நீங்க வந்து ஒரு பதினோராயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு செலவாகிறதா சொல்றாங்க. அதே இது இந்த ஸ்கீம் கீழே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா வெறும் மூவாயிரம் ரூபாய் முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு வகையில வந்து ஒரு பெனிஃபிட் தான். பட் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து பாக்குறப்போ இது அந்த அளவுக்கு பெனிஃபிட் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு நாலு பேருக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்தா வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.